வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு எப்போ நடக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள்ட்ட போகும்பொழுது இவர்களாகவே பொருத்தம், அதாவது பொருத்தம் பார்ப்பதற்காக ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடர்களை அணுகும் முறை என்பதுதான் தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிற உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பெண்ணோ ஆணோ எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமண வேலை என்பது வந்துவிட்டதா, திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த பையனுக்கோ பெண்ணுக்கோ இருக்கிறதா என்பதை முதலில் ஜோதிடரிடம் சென்று கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அவர் பார்த்து கோல்சார ரீதியாக நகரக்கூடிய அந்த குருவனுடைய பலத்தையும் ஒரிஜினலாக அந்த ஜாதகத்தில் உள்ள அந்த பையனுக்கோ பெண்ணுக்கோ திருமண பாக்கியம் வந்துடுத்து, திருமண கொடுப்பினை அப்படின்னு சொல்லணும். அதை அந்த பாக்கியத்தை வந்து திருமண கொடுப்பினை எல்லாம் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் வந்து எந்த ஜாதகம் கொண்டு வந்திருக்கிற ஜாதகமே பொருத்தமாக கூட இருக்கும். இவங்க எடுத்துகிட்டு வந்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்க வந்திருக்கிற ஜாதகம் கூட பொருத்தமாக இருக்கும். இருப்பினும் இந்த பையனுக்கு இந்த ஓராண்டு காலத்தில் ஒன்றரை வருடத்திற்குள்ளே அந்த ஜாதகம் வந்து திருமண கொடுப்பினை கொண்டதா, பெண்ணினுடைய ஜாதகம் வந்து அதே போல் திருமண கொடுப்பினை கொண்டதா, இரண்டையும் பார்த்து இவர்கள் வந்து சே சேர்க்கும் பொழுது தான் அந்த திருமணம் ரொம்ப ஜோராக நடக்கும், அற்புதமாக நடக்கும், சந்தோஷமாக நடக்கும். திருமணத்திற்கு அப்புறம் தம்பதியர்கள் மற்றும் தம்பதியர்களை சார்ந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள்லாம் உடனுக்குடன் உடனுக்குடன் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே திருமணம் என்பதை பார்க்கும் பொழுது பொருத்தமுள்ள பொருத்தம் பார்க்குறீங்களான்னு ஜோசியற்று வந்து ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு செல்வதை விட நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய ஜாதகத்திற்கு திருமண கொடுப்பினை வந்து விட்டதா, ஒன்றரை வருஷத்துக்கு வரணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷம், ஒன்றே முக்கால் வருஷம், ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட அப்படியே ஒரு திருமண கொடுப்பினை இருக்கணும் அவனுக்கு. அந்த மாதிரி இருந்ததுன்னா தான் நீங்கள் பார்க்கறதுக்கும், நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் பொருத்தம் பார்க்கக்கூடிய ஜாதகங்களை பொருத்தம் இது பொருந்திருக்கு, இது பொருந்தலை, இது பொருந்திருக்கு, இது பொருந்தலை அப்படின்ற ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது it will take time.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இயற்கையாக இன்றைக்கி சமுதாயத்தில் உள்ள மண்டபம், அது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ இல்லையா? நமக்கு மண்டபம் பிடிக்கிறது பெரிய மண்டபமாக பிடிக்கணும், அற்புதமான மண்டபமாக பிடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து உட்கார்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு நிலை உள்ள மண்டபமாக இருக்கணும். இதெல்லாம் வேற பார்ப்போமே நம்ம. அப்படின்ற பொழுது அந்த மண்டபங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேதியில் உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ நீங்கள் முகூர்த்த நாளை பஞ்சாங்கத்தில் எடுத்து வைத்து கொண்டு ஓடி போய் இந்த முகூர்த்த நாளில் அந்த மண்டபம் இருக்கான்னா அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி புக் ஆகிடுச்சுமா, இப்போ கிடையாது என்று கூறுவார்கள். அப்போ நீங்கள் வந்து இந்த மண்டபம் அந்த மண்டபம் மாறுவீங்க, அங்கே போவீங்க இங்கே போவீங்க, அப்படி அலையுவீங்க. அவ்வாறு இல்லாமல் இரண்டு தம்பதியர்களுக்கும் பொருத்தமான நல்ல நாள் இருக்கா, திருமண கொடுப்பினை உள்ள திருமாங்கல்ய தாரணம் செய்து கொள்ளக்கூடிய கொடுப்பினை இந்த பெண்ணிற்கும், திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு பிரம்மச்சரியத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த யோகிதாம்சம் பொருந்திய நிலை என்பது அந்த பையனுக்கும் இருக்கிறதா என்பதை நன்கு ஜோசியர்கிட்ட கேட்டு எந்த கிழமைகளை ஒதுக்கணுமோ எதை ஒதுக்கணுமோ அதை ஒதுக்கி, எல்லாருக்கும் தெரிஞ்ச கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் இதை ஒதுக்கிடுவோம், யூஸ்வலாக ஒதுக்கிடுவோம். அஷ்டமி நவமி யாருமே ஜோசியர் சொல்லித்தர வேண்டியதில்லை, எந்த ஜோசியரும் வாக்கு சொல்ல வேண்டியதில்லை, நம்மளே ஒதுக்கிடுவோம். இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த பெண்ணிற்கும் பையனுக்கும் சந்திராஷ்டம தினம் வராத நாளாக பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த நாளை கொடுக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம தினம் வரக்கூடிய நாளை தேர்ந்தெடுத்து அது ஒரு ஜாதக முனையை ஆரம்ப முனையாக கொண்டு ஆரம்பிக்குமே ஆனால் அவளுடைய திருமண வாழ்க்கை அவ்வளவு சோபிக்காது. அதையும் விலக்கி பார்த்து விலக்கி வைத்துவிட்டு நல்ல நாளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது தாண்டி பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள் உண்மையிலேயே இல்லையா? அந்த நாளில் பார்த்தீங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு வந்து ராகுகாலம், காலையில் ஆறு டு ஏழு தான் சுக்கரஹோரை. சுக்கரஹோரையை தாண்டினா அடுத்தது வந்து ஏழு டு எட்டு புதனஹோரை, அடுத்து பார்த்தா புதன் டு புதன் புதன் ஹோரைக்கு அப்புறம் சந்திரஹோரை, அதுக்கப்புறம் ஒம்பது டு பத்து சனிஹோரை. நிறைய பேர் இந்த சனிஹோரையில் தான் குறித்து கொடுக்குறாங்க. நாளை அந்த முகூர்த்த லக்னத்தை சனிஹோரையிலே குறிக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை எவ்வளோ டஃப்பாக இருக்குது பாருங்கள். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே தாலி கட்டினா தான் சிறப்பு. ஏழு டு எட்டு புதன் ஹோரை, அது வந்து அலித்தத்துவம் கொண்ட ஒரு கிரகம், அது அவ்வளோ சுபிட்சம் கிடையாது புதன்.
அடுத்தது சந்திரஹோரை. சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால்தான், வளர்பிறை சந்திரனாக இருந்தால்தான் சுபச்ச சுப சுபத்துவத்தை கொடுப்பார். அப்போ சந்திரஹோரையும் கிடையாது. சந்திரஹோரையை விட்டால் அடுத்து வரக்கூடியது சனிஹோரை. எப்படி சனிஹோரை? சனிஹோரை என்பதே எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும் தாமதப்படுத்தக்கூடிய அற்புதமான ஹோரை அது. அப்போ என்னாகும், அந்த வெள்ளிக்கிழமையில் ஒம்பது டு பத்தரைக்குள்ளே தாலியை கட்டணும்னு சொல்லி இவங்க எடுப்பு ஏற்பாடு பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா சனியினுடைய ஹோரையிலேயே அதை அமைச்சு கொடுத்துருவாங்க. அப்போ சுபத்துவமான காரியங்கள் அத்தனையும், சுபத்துவம் பொருந்திய காரியங்கள் அத்தனையும் நடைபெறக்கூடிய அந்த காலகட்டம் என்பது ஒம்பது டு பத்தரைக்குள்ளேயே நடக்கும். பத்து டு பத்து இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா குருஹோரை வருது. ஆனால் அதில் தாலி கட்டிடலாம் அப்படின்ட்டு பாக்கி சம்பிரதாய நிகழ்வுகள் அத்தனையும் ஒம்பது டு பத்துலேயே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இருந்தால் கூட சுபத்துவம் அத்தனையுமே நல்ல நேரத்தில் நல்ல காலத்தில் எல்லாத்தையுமே செய்வதன் மூலம், எல்லாவற்றையும் செய்வதன் மூலம் நாம் நல்ல சுபிட்சத்தை அடையலாம். அப்புறம் அர்ஜென்ட்டாக என்ன பண்ணுவாங்க, அந்த பத்து டு பத்தரைக்குள்ளே முடிக்க முடியாமல் அந்த நாத்தனார் வரணும், அவங்க வரணும், இவங்க வரணும், எல்லாம் கூடி வரும்பொழுது பார்த்திங்கன்னா நெருக்கடியாக போய் நின்று அந்த ராகுகாலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் கூட சில பேருக்கு அமைந்து விடுகிறது. அந்த நேரம் பார்த்து கரண்ட்டு போகும், சத்திரத்தில் வந்து ஜென்ரேட்டர் போடுறதுக்கு ஒருத்தன் ஓடுவேன், எல்லாமே நடக்கும். அப்போ நல்ல நேரம் நல்ல காலம் என்பதை அந்த ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அந்த சுபிட்சமான நேரத்தில் இந்த சுபிட்சமான சுபத்துவம் பொருந்திய இந்த பத்து நிமிட பன்னெண்டு நிமிட வேலையை ஜோதிடமிருந்து அறிந்து தெரிந்து கொண்டோமே ஆனால், குறித்து வைத்து கொண்டோமே ஆனால் அந்த நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஒம்பது டு பத்துலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒம்பது டு பத்தில் ப்ராசஸ் பண்ணிவிட்டு பத்துக்கு முன்னாடி பத்தரைக்கு முன்னாடி அந்த ஒரு பத்து நிமிட காலத்தில் எந்த பத்து நிமிடம், பத்து டு பத்து பத்தா, பத்து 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 டு பத்து இருபதா, பத்து இருபது டு பத்து முப்பதா, மூணு காலமாக கிடைக்கும். இதில் எது சுபத்துவம் பொருந்தியது, எது சுபிட்சம் பொருந்தியது, எது வளர்ச்சி பொருந்தியது என்பதை அறிந்து கொண்டு அந்த காலகட்டத்தில் வந்து தாலியை கட்ட சொல்லி திருமாங்கல்யத்தை பண்ண சொல்லி முடிப்பதன் மூலம் சிறப்படைகிறார்கள். எனவே இந்த நாள் பார்க்கறது ஜோதிடர்களுக்கு ரெண்டு பேருக்கும் குடுப்பினையை அறிந்து அந்த திருமணத்தை அமைத்து கொடுப்பது என்பது என்பதே ஒரு சிறப்பான வாழ்வியல் துவக்கமாக இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.